Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 35வது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். விதி காணும் உடம்பை விடா வினையேன் கதிகான மலர்க்கடல் என்று அருள்வாய். மதிவாணுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதாசுர பூபதியே என்பதாக பாடல் அழகுற அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் பாடலின் பதவுரையை சிந்திப்போம். மதிவாழ்நுதல் பிறைச்சந்திரனை ஒத்த ஒளி வீசுகின்ற நெற்றியை உடைய வள்ளியை அல்லது வள்ளியம்மையை தவிர பின் துதியா வேறு ஒருவரையும் புகழாத விரதா நோன்பு பூண்டவரே, சுரபூபதியே விண் உலகிற்கும் மண் உலகிற்கும் தலைவரே, விதி காணும் பிரம்மதேவன் படைத்த உடம்பை விடா வினையேன் உடம்பை விடாத வினைகளை உடைய அடியேன் கதி காண நல்ல கதியை அடையும்படி மலர்க்கழல் தாமரை மலர் போன்ற உனது திருவடியை என்று அருள்வாய், எப்போது என் தலைமீது சூட்டி அருள் புரிவீர் என்பதாக அமைந்துள்ளது. பிறைச்சந்திரனை போன்றதும் ஒளி வீசுவதுமாகிய நெற்றியை உடைய வள்ளிப்பிராட்டியை தவிர வேறு யாரையும் புகழாத விரதம் உடையவரே, விண் உலகிற்கும் மண் உலகிற்கும் தலைவரே, பிரம்மதேவன் படைத்த இந்த உடம்பை விடாத வினையை உடைய அடியேன் நற்கதி அடையுமாறு உமது தாமரை போன்ற திருவடியை தலைமேல் சூட்டி எந்த நாள் அருள் புரிவீர் என்பதாக இப்பாடலின் சுருக்கமான பொருள் அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் இப்பாடலின் விரிவான பொருளை சிந்திப்போம். முதலில் வரும் சொற்றொடர் விதி காணும் உடம்பை விடா வினையேன். விதி என்பது பிரம்மனை குறிக்கிறது, அல்லது முன்னை விதி எனினும் அமையப்படும். விதிக்கப்பட்டது விதி, விதிக்கின்றவன் பிரம்மன். வினையினால் உடம்பு வருகின்றது, உடம்பால் வினை ஏறுகின்றது. வினையின்றி உடம்பில்லை, உடம்பின்றி வினையில்லை. வித்தால் மரம் வருகின்றது, மரத்தால் விதை விளைகின்றது. வித்து முந்தியா மரம் முந்தியா என்ற ஐயப்பாடு நிகழும். சுத்தியால் அடித்து கொரடா செய்யப்படுகின்றது, கொரடாவால் பிடித்து சுத்தி செய்யப்படுகின்றது. எது முந்தி என்பதும் ஒரு வினா.
இதனை சிவஞான சுவாமிகள் தனியான திசையில் ஆன்மாக்கள் இருட்டறையில் கட்டுண்டு கண்ணில்லா குளவிகள் போல கிடந்தன. அவ்வாறு இருந்த ஆன்மாக்களுக்கு இறைவன் கண்ணில்லாத ஒருவனுக்கு கோல் தருவது போல் கருணையினால் சூக்ஷ்ம சரீரத்தை படைத்து வழங்கி அருள் புரிந்தார். அந்த நுண்ணுடம்புடன் கூடிய ஆன்மாக்கள் விருப்பு வெறுப்பு எய்தி மனதால் செய்த நல்வினை தீவினை காரணமாக இந்த தூல உடம்பு எய்தியது. பிறகு தூல உடம்பால் செய்யப்படுகின்ற நல்வினை தீவினை காரணமாக அவிச்சின்ன தாரையாக உடம்பும் உடம்பால் வினையுமாக வந்து கொண்டே இருக்கின்றன. ஆதி கண்மம் மூல கண்மம் என்று விடை கூறுவாரும் உளர். உடம்பின் கண்ணதாகிய பிராரப்த வாசனை உயிருக்கு தாக்குவதாயுள்ள துணையும் அதனால் வரும் விருப்பு வெறுப்புகளும் அவை பற்றி காட்சிப்படும் மண்முதல் மாயைகளும் அவை பற்றி நிகழும் விபரீத உணர்வுகளாகிய அசத்துக்கள் ஒருவிய வழியும் வந்து கூடி மேம்படுவதனால் அத்துணைக்கும் மூலமாகிய பிராரப்த வாசனை சற்று அறக் கழிந்தாலன்றி மெய்யுணர்வு மேம்படுதல் கூடாதாகலின் வினைத்தீர ஞானத்தை நாடித் தொழவே அது நிகழும் என்று சிவஞான சுவாமிகள் உரைக்கிறார். உயிர்கள் செய்த நல்வினை தீவினைகளின் பயனை நுகருமாறு சிவன் ஆணையால் பிரம்மன் அவ்வினைகளுக்கு ஏற்ற நியாய தீர்ப்பை தலையில் எழுதி பிறப்பிக்கின்றான். சிவபிரான் ஆணையாலேயே பிரம்மன் விதிக்கின்றபடியால் இட்டமுடன் என் தலையில் இன்னபடி என்று எழுதிவிட்ட சிவனும் செத்துவிட்டானோ என்றார் ஔவையார். முருகனுடைய அனுபூதி பெற்ற சிவஞானிகள் தலையில் அயன் எழுத முடியாது. ஞானிகள் ஞான வாளால் பிரம்மன் பிணித்த வல்வினை பிணிப்பை அறுத்து எறிவார்கள். தொடரும் சொற்றொடர் வினைகளை பற்றி விளக்கம் என்பதாகும். வினை நல்வினை தீவினை என இருவகைப்படும். இரண்டும் பிறவிக்கு காரணமாகிறது. நல்வினை பொன்விலங்கு, தீவினை இரும்பு விலங்கு. இப்போது செய்கின்ற வினை ஆகம்யம் எனப்படும். முன்னர் செய்து பக்குவத்துக்கு வராமல் இருப்பதாக குவிந்துள்ள வினை சஞ்சிதம். பக்குவப்பட்டு இப்போது நுகர்கின்ற வினை பிராரப்தமாகும்.
ஆகம்யம் அப்போது வயலின் விளைகின்றது போன்று. சஞ்சிதம் குதிரில் சிறை கட்டப்பட்ட நெல் போன்றது. பிராரப்தம் குத்திய அரிசி சமையலறையில் அன்றாடம் சமைத்து உண்பது போன்றது. ஞானிகட்கு பிராரப்தம் உடல் ஊழாய் நுகர்ந்து கழியும். சஞ்சிதம் ஞானாக்னியால் எரிந்து கரிந்து போகும். ஆகம்யம் நிஷ்காமிய தவத்தால் விளையாது. ஆகவே வினைகள் மாய்ந்து பிறப்பு எய்தாது. காணுதல் படைத்தல். சதா பிரம்மன் படைத்து கொண்டே இருக்கிறான். ஆதலின் காணும் என்று நிகழ்காலத்தில் கூறினார். உடல் பற்றை விடாது இருத்தல் உடலை யான் என்றும் உடலால் நுகரும் பொருள்களை எனது என்றும் அபிமானித்து யான் எனது என்னும் செருக்கை விடாதிருத்தலாகும். தொடரும் சொற்றொடர் கதிகான மலர்க்கழல் என்றருள்வாய் என்பதாகும். கதி என்பது ஆன்மா அடையும் நற்கதியாகும். சிவகதி என்றும் முத்தி நலம் என்றும் சொல்லப்படும். காண என்பது உணர்தலாகும். ஒன்றி நின்றுள்ளே உணர்ந்தேன் சிவகதி என்று திருமூலரின் திருமந்திரம் கூறுகிறது. மலர் என்பது தாமரை மலராகும். கழல் என்பது வீரக்கழல். முருகன் வீரமூர்த்தியாதலின் வீரக்கடலை திருவடியில் புனைந்திருக்கிறார். திருவடியை அருள் என்றது அடியேன் தலைமீது சூட்டி அருள் என்று வேண்டுகிறார். திருவடி தீட்சை பெறுதலாகும். இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன் என்று மணிவாசகப் பெருமான் தமது திருவாசகத்தில் அழகுறக் கூறுகிறார். தனித்து நில்லாத இயல்புடைய உயிரானது உடலினை பற்றி உலகில் வாழும் பொழுது இருவினைகளும் அவற்றினால் உண்டாகிய விருப்பு வெறுப்புகளும் உடையதாய் மயங்கி சிற்றின்பம் நுகர்ந்து பிறந்து இறந்து உழலும். உயிர் இறைவனை பற்றி நினைக்கும் பொழுது இருவினை பற்றும் அது பற்றிய இரண்டு மயக்கங்களும் உண்டாவதற்கு காரணமான உடற்பற்றினை நீக்கி மெய் உணர்வு பெற்று இறைவனுடைய திருவடிகளை அடைந்து பேரின்ப வாழ்வில் நிலை பெற்று இருக்கும். ஆதலால் மலர்கழல் என்று அருள்வாய் என்று அடிகளார் வேண்டுகிறார். அருளை காட்டி தேவ நின் கடலினை காட்டி காய மாயத்தை கழித்தருள் செய்யாய் என்று திருவாசகம் கூறுகிறது.
தொடரும் சொற்றொடர் மதிவாணுதல் வள்ளி என்பதாகும். மதி என்பது அஷ்டமி பிறைச்சந்திரன். இது நெற்றிக்கு உவமையாகும். வாள் என்பது ஒளி. வள்ளியம்மையின் நெற்றி அஷ்டமி சந்திரனை போலவும் ஒளியுடனும் அழகாக விளங்குகிறது. தொடரும் சொற்றொடர் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா என்பதாகும். வள்ளியை முருகன் துதிக்கின்றார் என்பது வள்ளி இச்சாசக்தி ஆகப்பட்டதால் இந்த இச்சாசக்தியின் குறிப்பின் வழியே முருகன் ஞான சக்தியால் விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் உயிர்களுடைய பக்குவம் அறிந்து அவைகட்கு அருள் புரிகின்ற அருள் திறத்தை குறிக்கிறது. நிறைவாக வரும் சொற்றொடர் சுரபூபதியே என்பதாகும். சுரபதியே பூபதியே என்று ஆகும். விண்ணுலகத்திற்கும் மண்ணுலகத்திற்கும் முருகனே தலைவன் என்று கூறுகிறார். வள்ளி மணவாளா, பிறப்புகள் தீர உன் திருவடி தீட்சை செய்து அருள் என்பது இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாக அமைகிறது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 36வது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 35வது பாடலையும் அதற்கான விரிவான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.